அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத பலன் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்களுடைய எண்ணமும் செயலும் எதை நோக்கி இருக்கும்னா வேலை வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் சந்திப்பார்கள். அதே போல் தந்தைக்காக தந்தையின் மூலமாக குடும்பத்தின் மூலமாகவும் டென்ஷன் ஏற்படும். அப்போது குடும்பத்திலையும் உங்களுக்கு டென்ஷனுக்கான சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தந்தையிடம் பேசும் பொழுது அதன் மூலியமாக பேச்சின் மூலமாகவும் உங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையிலிருந்து வ வேலை செய்வதன் மூலமாக ஈட்டக்கூடிய வருமானத்தை தந்தைக்கு ஏதோ ஒரு உதவிகள் செய்யக்கூடிய தன்மை சிலருக்கு உண்டாகும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீராமல் தான் இருக்கும். அது இல்லைன்னா சிலருக்கு கோர்ட்டு வரைக்கும் போய் அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனை அப்படியே தொடர தான் செய்யும். இந்த மாதத்தில் அதுக்கான அமைப்பு இல்லை. கம்யூனிகேஷன் மூலியமாகவும் தீராத பிரச்சனைகளை சிலர் சந்திப்பாங்க. அதே போல் தாயும் சரி மனைவியும் சரி உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு பாக்கியமான அமைப்பில் இந்த மாதத்தில் இருக்காங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அதே போல் குழந்தைகளுக்காக பேங்கில் போய் கடன் வாங்கக்கூடிய தன்மை இந்த மாதத்தில் உண்டு. சிலருக்கு குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்க. அது மாதிரி குழந்தைகளுக்காக கடன் வாங்கி மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய தன்மையும் சிலருக்கு ஏற்படும். அதே போல் தன்னுடைய சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை இந்த மாதம் மேற்கொள்வாங்க. வேலையில் நிறைய அலைச்சல்களும் பயணங்களும் சிலருக்கு ஏற்படும். சிலர் வேலைக்காக நிறைய சுப விரயங்களை கூட செய்வாங்க. தொழிலுக்காக சுப விரயங்கள் செய்யக்கூடிய தன்மை சிலருக்கு ஏற்படும். பயணங்கள் ஏற்படும். தூக்கம் இல்லாமல் அலைகிற தன்மை ஏற்படும். கால் பாதங்களில் வலிகள் சிலருக்கு ஏற்படும். அவ்வளோதான். ஸோ கவனமாக இருங்கள். இளைய சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் நன்றாக தான் உள்ளது. மீண்டும் இன்னொரு காணொளி சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.